ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழில் வந்து இலக்கிய இலக்கணம் படிக்காமல் எதுலெல்லாம் வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, குறில் நெடில் வேறுபாடு. இப்போ நீங்கள் தமிழில் பார்த்துட்டிங்கன்னா எப்பயுமே tnpscயில் நூறு கொஸ்டின் இருக்கும். சில ரேராக சில எக்ஸாமுக்கு மட்டும்தான் அதை வந்து தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மார்க் வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் எக்ஸாம் எல்லாமே கணக்கில் எடுத்துக்குவாங்க. இப்போ டெக்னிக்கல் எக்ஸாம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, கம்பைன்டு டெக்னிக்கல், அதுலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான், அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஜிகேவும் செகண்ட் பேப்பரை தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஆனால் நார்மலாக பார்த்தோம்னா தமிழ் வந்து மற்ற எல்லா எக்ஸாம்லேயும் கவுண்டிங்க்கு எடுத்துக்குவாங்க. ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது குறில் நெடில் வேறுபாடு. குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ மரி மாரி அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது அதுக்கு பொருத்தமான அந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு இருக்கும். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸை வச்சு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இரு பொருள் தருக. இப்போ ஆறு அப்படின்னு எழுதியிருக்கும். ஆறு அப்படிங்கிறது ஒரு எண்ணை குறிக்கும், அப்புறம் ஒரு நதியை குறிக்கும். அந்த மாதிரி நம்ம எழுதுவோம்ல, அது இரு பொருள் தருக. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இல்லைன்னா இரு சொற்கள் அப்படின்னு கேட்பாங்க. இந்த கப்பலுக்கு நாவாய், நேவி இந்த மாதிரிலாம் வரும்ல, அந்த வார்த்தைகள்லாம் வரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள். உங்களுக்கு ரேஷனல் அப்படின்னு கொடுத்துட்டு பகுத்தறிவு அந்த மாதிரி கேட்பாங்க. அதாவது ஒரு ஆங்கில வார்த்தை கொடுத்து அதுக்கு பொருத்தமான தமிழ் வார்த்தை கேட்பாங்க. வேர் சொல் தேர்ந்தெடு. அதாவது வேர் சொல் எப்பயுமே கட்டளை வாக்கியமாக தான் இருக்கும். வந்தான், அதோட வேர் சொல் என்ன அப்படின்னா வா. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். இப்போ இந்த இஷ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தமிழ் வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து அதுக்கு இணையான தமிழ் சொல் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பார்க்குறதாவே இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தனியாக மெனக்கெட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இருக்காது. அடுத்து வினையால் அணையும் பெயர். வந்தவர், அர் அப்படிங்கிற மாதிரி முடியும். ஊர் பெயர்களின் மருவு. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம ச ஸ்கோர் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட். மயிலாப்பூர், மயிலை அந்த மாதிரி. அடுத்து அகர வரிசை எழுதுக. உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் அகர வரிசை அப்படின்னு பார்த்துட்டோம்னா அ ஆ இ ஈ பார்த்துக்கணும், உயிரெழுத்து இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த காங்காச்சா பார்க்கணும். ஓகே, அந்த மாதிரி இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குலை வகை குறித்த தகுந்த சொல். அதாவது மா மாமரம் அந்த மாதிரி அந்த அதோட மரபு பெயர்களாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாழைப்பழம் அப்படின்னா அது வாழை சீப்பு, வாழைத்தார் அந்த மாதிரி குலை வகைகள் பற்றி சொல்லுவாங்க. அதிகமாக பூத்திருக்கிறது அந்த மாதிரி கேட்பாங்க. கமுகு. அடுத்து பழமொழி. ஒரு பழமொழி கொடுத்து அதுக்கு க சரியான பொருளை தாங்க அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் கூட ஈஸியாக போட்டுடலாம். இரு பொருள் தரும் சொற்கள். ஒரு சொல் தான் இருக்கும், அதுக்கு ரெண்டு மீனிங் இருக்கும். அந்த மாதிரி இரு பொருள் தரும் சொற்கள் எடுக்கணும். விடைக்கேற்ற வினா. இதெல்லாம் ஈஸி. இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேரே பண்ண வேண்டியதில்லை. இப்போ ஒரு சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு விடை. இதுக்கு என்ன வினா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார், அவ்வளோதான். கூட்டு பெயர் தருக. அதாவது ஆட்டு மந்தை இந்த மாதிரி ஒரு கூட்டமாக வரும்போது அதுக்கு என்ன பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த கூட்டு பெயர் தருக. உவமை கூறும் பொருள். ஒரு உவமையை சொல்லி அதோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஓர் சரியாக அமைக்க, அதாவது ஒரு அமைச்சர், ஓர் ஊர், அந்த மாதிரி வந்து ஒரு ஓர் அதை வந்து சரியாக அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சென்டென்ஸ் அமைச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. வினா விடை வகைகள், குழல் வினா, கொடை வினா, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு என்ன. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக வந்து கவிதை புத்தகம் உள்ளதா அப்படின்னு கேட்டுட்டு இது என்ன வினா அப்படின்னு கேட்பாங்க. குழல் வினா, அவங்க கடைக்காரங்கிட்ட போய் வாங்கணுங்கிறதுக்காக கேட்குறாங்க, குழல் வினா. அந்த மாதிரி விடை வினாவோட வகைகள் தெரிஞ்சுக்கணும். சொல்லும் பொருளும், இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு இலக்கியம் படிக்கும்போது அந்த பாட்டில் இருக்க ஒரு சொல்லை கொடுத்து அதோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் எதிர் சொல், அதே மாதிரி ஒரு சொல்லுக்கான எதிர் சொல், இங்கே பொருள்னா இங்கே எதிர் சொல் கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை பிழை நீக்குதல், இந்த அர் அல் அந்த மாதிரி வரும், அல்லல் நீவீர் அந்த மாதிரி வரும். பொருந்தா சொல் நாலு கொடுப்பாங்க, அதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்குறது. அடுத்து பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுகள்லாம் வந்து நீங்கள் ப்ரிப்பேரே பண்ண வேண்டியதில்லை, ஈஸியாக நீங்கள் ரெண்டு மூணு டைம் ப்ரொனவுன் பண்ணி பார்த்தாலே போதும், அந்த பிரித்தெழுதுகள்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எவ்வகை வாக்கியம், ஒரு வாக்கியத்தை கொடுத்து அது கட்டளை வாக்கியமா உணர்ச்சி வாக்கியமா அப்படின்னு கேட்குறது. சந்திப்பிழை நீக்குக, அதாவது இரண்டு எழுத்துக்கள் சந்திக்கும் போது அந்த இடத்துல ஒரு புது எழுத்து தோன்றும், அந்த சந்திப்பிழை இல்லாமல் எழுதுறது. மரபு சொல், குயில் கூவும், இந்த மாதிரியான மரபு சொற்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் நம்ம ப்ரிப்பேரே பண்ணாமல் போய் ஈஸியாக எடுக்கிற போர்ஷன் இதுதான். என்ன கவனமாக, அதாவது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு அசால்ட் வந்துடும். அப்படி இல்லாமல் கவனமாக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அந்த வார்த்தையை நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா ஈஸியாக அதில் ஸ்கோர் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.